நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும், நமச்சிவாயவே நான் அவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. மேஷம் முதல் மீனம் வரையிலான வார ராசி பலன்களில் இப்போது மேஷ ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தின் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாரமாக உள்ளது. மனைவியின் மூலமாக, குழந்தைகள் மூலமாக செலவு அதிகரிக்கக்கூடும். குழந்தைகளின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். சிறுதூர பயணங்கள், வெளியூர் செல்வதன் மூலம் லாபம் ஏற்படும். தங்களின் உடல்நிலையில் கவனம் தேவை. வேலை மூலமாக லாபம் என்பது நல்ல முறையில் உள்ளது. ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் வருமானம் நல்ல முறையில் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். சொத்து சம்பந்தமான பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் ஆரம்பத்தில் சந்திராஷ்டமம் தினமாக இருப்பதால் யாருக்கும் வாக்குறுதி என்பது கொடுக்க வேண்டாம். பேசுவதில் கவனம் தேவை. ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள் தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் தங்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு சென்று வருவீர்கள். இஷ்ட தெய்வ வழிபாடு நன்மையை பயக்கும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் 24ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை சந்திராஷ்டம தினமாக இருப்பதால் செய்யும் காரியங்களில் தடை என்பது ஏற்படும். நிதானமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டும். நாளில் கேது இருப்பதால் தன் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். தந்தை மகள் இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் என்பது குறையும். தொழில்துறையில் புதிய முயற்சிகள் செய்ய வாய்ப்புகள் ஏற்படும். சுப விரயங்கள் என்பது இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும். கடகம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் 26, 27, 28ஆம் தேதிகளில் சந்திராஷ்டம தினமாக இருப்பதால் அந்த தேதிகளில் மட்டும் கூட்டாளிகள் தங்களது வாடிக்கையாளர்கள், வேலையாட்களிடம் வாக்குவாதம் எதுவும் செய்ய வேண்டாம். உடல்நிலையில் அக்கறை என்பது வேண்டும். தந்தையின் மூலம் லாபம் உள்ளது. குரு லாபஸ்தானத்தில் இருப்பதால் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி மற்றும் பணவரவு என்பது திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் சாதகமாக இருக்கும். கடகராசிக்காரர்கள் 29ஆம் தேதி அன்று அருகிலுள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்துவதன் மூலம் வரக்கூடிய காலம் என்பது அவங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய நல்ல வகையில் உள்ளது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தங்களின் தனஸ்தானத்தை சுக்கிரன் குரு பார்வை இருப்பதால் தனவரவு என்பது சாதகமாக இருக்கும். உடல்நலத்தில் குறைவு ஏற்படும். சாப்பிடும் உணவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். தாயார் மூலம் அன்பு ஆதரவு என்பது கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தனது கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள் மூலம் நல்ல லாபம் இருக்கும். குழந்தை மூலம் மன அழுத்தம் என்பது ஏற்படும். புதிதாக பழகக்கூடிய நபர்களிடம் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். நம்பி யாரையும் ஏமாற வேண்டாம்.
உங்களது ராசிநாதன் 8ஆம் இடத்தில் இருப்பதால் அலைச்சல் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உள்ளது. கன்னி ராசிக்காரர்களுக்கு மனைவியின் மூலம் லாபம் ஏற்படக்கூடிய, ஆதாயம் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் என்பது உள்ளது. தந்தையின் மூலம் அனுகூலம் என்பது ஏற்படும். தொழில் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும். வேலை விஷயங்களில் அலைச்சல் என்பது அதிகமாகவே இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் உச்சத்தில் இருப்பதால் வேலை தொழிலில் நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். வரவேண்டிய பண விஷயத்தில் கொஞ்சம் தாமதம் என்பது ஏற்படும். குழந்தைகளை பற்றிய சிந்தனை மேலோங்கும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் நல்ல அமைப்பு என்பது ஏற்படும். தொழிலில் புதிய வேலை மாற்றம் என்பது அமைய வாய்ப்பு ஏற்படும். வேலை போன்ற விஷயங்களில் அலைச்சல் என்பது அதிகமாகவே இருக்கும். தனுஷ் ராசிக்காரர்களுக்கு குரு 6ஆம் இடத்தில் இருப்பதால் சுப விரயங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படும். தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும். அதன் மூலம் லாபமே ஏற்படும். தாயாரின் உடல்நிலையில் அக்கறை என்பது வேண்டும். குழந்தைகளிடம் எதிர்பார்ப்பு அதிகரிக்கும். மனைவியிடம் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்லதொரு வாரமாக இந்த வாரம் உள்ளது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் 5ஆம் இடத்தில் குரு அமைந்திருப்பதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். குலதெய்வ அருள் என்பது இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி அனுகூலம் என்பது ஏற்படும். கும்பராசிக்காரர்களுக்கு தொழிலில் புது முயற்சிகள் செய்யக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த நோய் நொடிகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உள்ளது. 4இல் குரு பகவான் இருப்பதால் நண்பர்கள் உறவுகளின் ஆதரவு என்பது நல்ல முறையில் இருக்கும். 5இல் செவ்வாய் பகவான் இருப்பதால் வீடு மாற்றுவது, வீடை புதுப்பித்தல் போன்ற விஷயங்கள் என்பது செய்வீர்கள். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது வரும். முருகப்பெருமான் வழிபாடு மனக்குழப்பத்தை நீக்கி நிம்மதியை தரும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பணவரவு என்பது சாதகமாக இருந்தாலும் 3 8க்குரிய சுக்கிர பகவான் தங்கள் ராசியிலே உச்சத்தில் இருப்பதால் ஆரோக்கிய கேடு என்பது ஏற்படும். 5 கிரகங்களின் சேர்க்கை இருப்பது வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படும். செலவுகள் அதிகரிக்கும். நன்றி.